கனடாவின் ஸ்காப்ரோவில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் 2 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஆண் ஒருவரும் பெண்ணொருவரும் கொல்லப்பட்டுள்ளதுடன் மேலும் 2 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இரண்டு தரப்புகளுக்கிடையில் ஏற்பட்ட துப்பாக்கி சமரில் இந்த உயிர் சேதங்கள் பதிவாகியுள்ளது. ஸ்காப்ரோவின் மிட்லேன் அவென்யூ பகுதிக்கு அருகாமையில் அமைந்துள்ள பிளாசா பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பிளாசா தொகுதியில் தமிழர்களின் வணிக நிறுவனங்களும் உள்ளன. பெருமெண்ணிக்கையிலான துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டதாகவும் இரண்டு தரப்பினரும் சரமாரியாக தாக்கிக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார் என்றும் மற்றும் ஒரு பெண் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் மேலும் 2 ஆண்கள் காயமடைந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களின் ஆள் அடையாள விவரங்களை போலீசார் இதுவரை வெளியிடவில்லை. சம்பவ இடத்தில் ஒரு துப்பாக்கி மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் இருந்தால் அதனை போலீசாருடன் பகிர்ந்து கொள்ளுமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.